தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இத்தாலியா நாட்டுக்காக இன்றைக்கு நாம் தேவனை நோக்கி ஜெபிக்கப் போகிறோம். இத்தாலிய குடியரசானது தெற்கு ஐரோப்பியாவில் உள்ள ஒரு தீபகற்ப பகுதியை கொண்டுள்ள ஒரு நாடாகும். இந்நாட்டில் உள்ள மக்கள் தொகை சுமார் 6 கோடிக்கும் குறைவாக இருக்கிற மக்கள் நிறைந்த இந்த இத்தாலியா தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இத்தாலியா நாடு 20 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மண்டலமும் நிர்வாக வசதிக்காக பல மாகாணங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த இத்தாலியா தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இத்தாலியாவில் இருக்கிற மக்கள் தொகையிலே 85% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய சாட்சியுள்ள வாழ்க்கையின் மூலமாய் தங்களை காத்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். ஆதி நாட்கள் முதற்கொண்டு இவர்கள் கேள்விப்பட்டது இவர்களுக்குள்ளே நிலைத்திருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். இவர்கள் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருக்கிற கிருபையை, பரிசுத்த ஆவிக்குள்ளே நிலைத்திருக்கிற கிருபையை தேவன் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்த இத்தாலிய தேசமானது மிகவும் பழமை வாய்ந்த தேசம். இந்த தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் பழமையான தேவாலயங்கள் இங்கு நிறைய காணப்படுகிறது. இந்த தேவாலயங்களே ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகும்படியாய் இன்றைக்கு நாம் தேவ சமூகத்துல பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இத்தாலியா தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. 6 கோடிக்கு சற்று குறைவாய் இருக்கிற இந்த தேசத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு மாகாணங்களின் மீதும் கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி. ஆளுகை செய்கிறவர்கள் ஆண்டவரே தேவனை உறுதியாய் பற்றி கொள்கிற கிருபையை தாங்க. நல்ல ஞானத்தை கர்த்தர் அருளி செய்யுங்க. இந்த தேசமானது ஆண்டவரே அப்பா ஆதி முதல் தேவனை அறிந்து கொண்ட தேசம் ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள் நிலைத்து நிற்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. இவர்கள் மூலமாய் ஆண்டவரே அப்பா அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இவருடைய வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கை நிறைந்ததாய் காணப்படட்டும் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இங்க இத்தாலியா தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு சிறுவர்களும் வாலிபர்களும் பெரியவர்களும் முதியவர்களும் ஆண்டவரே தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவரே இந்த இத்தாலியா தேசத்துக்காக பட்ட பாடுகள் ஒரு நாளும் வீணாய் போகக்கூடாது ஆண்டவரே. இந்த இத்தாலியா தேசத்திலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரோம் நகரிலே இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அந்த சுவிசேஷமானது ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே நிலைத்து நிற்கட்டும் ஆண்டவரே. பாரம்பரியமாய் தேவனை தொழுது கொண்டு வருகிறவர்களாய் இருக்கக்கூடாது சுவாமி. தேவனை உண்மையோடும் ஆவியோடும் உத்தமத்தோடும் தேவனை தொழுது கொள்ளுகிற கிருபையை தாங்க. இங்குள்ள ஆலயங்களிலே ஒரு பெரிய எழுப்புதல் தாங்க ஆண்டவரே. அப்ப திருச்சபைகள் எல்லாம் ஆண்டவரே ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே ஊற்றப்பட்டது போல வல்லமையோடு எழும்பி செயல்படுகிற திருச்சபையாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. கர்த்தருடைய ஆளுகை இத்தாலியா தேசத்தின் மீது ஊற்றப்படுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.